நிகழ் சபையாக திகழுகின்ற இச்சபையிலே சித்தர்கள் ராஜ்யம் நடைபெறுகின்ற சிவ ராஜ்யம் நடைபெறுகின்ற அற்புதமான உயர் உன்னத உயர் சபையாம் பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான சிவ தலத்தின் அற்புதமான நடந்தேறி வருகின்ற நிகழ்வுகள் யாவும் பிரபஞ்ச நிகழ்வுகளே என உணர்த்தி அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச நாயகனாம் அகத்தியனை, அகத்தியத்தை, ஆசானை, பேராசானை, பெருங்கருணை வடிவத்தை, பெருமா முனியாம் உயர்மா முனியாம் உன்னத உயர் சூட்சமத்தை அருளி அமர்ந்த அற்புத பெருமகனை வருக வருக என வருக வருக என வந்தோர் வணங்கி நிற்க வரங்கொடுக்கும் சபைதனிலே கலியுகத்திலும் அற்புதமாக இறை வந்து நேருக்கு நேராக அமர்ந்து அற்புதமாக வரம் அருள்கின்ற ஒரே நிலை கொண்ட உயர் சபை இச்சபையே என்கின்ற அற்புதமான நிலைதனை யாவருக்கும் பகிர்ந்து அற்புதமாக அருள் உணவு பெருமகா பேரானந்த பெரு ஞான உணவு பகிர்கின்ற அத்தகைய ஞான பெரும் கூட்டத்திற்கு ஞான தலைவனாக திகழுகின்ற அகத்தியனை இழைத்து அற்புதத்தை இழைத்து ஆனந்த பெருமகனாம் அப்பனை ஐயனை அருளாசானை பேராசானை அழைத்து பெருங்கருணை வடிவத்தை அழைத்து இறை ரூபனை அழைத்து இறை சித்தனை அழைத்து அமுதுண்ண அத்துணை கணங்களும் அகத்தியம் என்னும் அற்புதமான அத்தகைய அருள் நாமத்துக்குள் நுழைந்திருப்பது போல் அகத்தியத்துக்குள் அத்துணை கணங்களும் உணவுண்டு மகிழும் அற்புதமான காட்சிதனை காண்பவர்கள் முற்பிறவி புண்ணிய நிலைகள் கொண்டவரே என்கின்ற அத்தகைய உயர் ஊஜை சூட்சமத்தை அருளி அற்புதமாக உயர்வாக வணங்கி நிற்க யாவரும் அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகதி சாய நமக. அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக வருக.
அருள் உயர் ஞான வாழ்வியல் கலைதனை கற்றுக் கொடுக்கும் அருள் ஞான சபைதனில் ஏற்றமுடன் நடந்தேறிய சஷ்டி பெருவிழாவின் ஆசிகளை சற்சங்க நிகழ்வு ஆசிகளாக வார்த்தெடுத்த அத்துணை கணங்களின் சார்பாக அகத்தியன் வழங்கிய ஆசிகளுக்குள்ளிருக்கும் ஆகம நிலையோடு அத்துணை கணங்களும் வலம் வருகின்றன இத்தருணமதில் என்று அந்நிலைதனை அகத்தியன் அறிவித்து ஆற்றலோடு ஏற்புடைய நிலையாய் நடந்தேறிய நிகழ்வோடு தான நிகழ்வு நடுப்பகல் நிசிவேளைதனில் நடைபெறும் நிகழ்வுதனில் எம்மோடு சத்துரு சடாச்சர சம்ஹார நாயகனுடைய அதி உன்னத படை வீரர்கள் அமர்ந்து உணவுண்ணுகின்றார்கள் என்னும் நிலைதனை அகத்தியன் யாம் அறிவித்து நல்நிலையாய் அமுதுண்ண இயலுகின்றோம். நல் ஆசிகள் ஆசானுக்கும் இணை நிலைகான் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மகா சபையினுடைய மகா சபை நிலையுடைய அற்புதமான சஷ்டி பெருமகா பூஜை நிலைதனில் உரைத்த ஆகம நிலைகள், சற்சங்க நிகழ்வில் உரைத்த ஆகம நிலைகளை எல்லாம் அவ்வப்பொழுது உடனுக்குடன் ஏற்று நிற்கின்ற அற்புத கணங்களாய் ஒவ்வொரு ஆகமத்தினை தன்கரம் எடுத்து ஆற்றுவோரின் கரம் நின்று ஆற்றுவோரின் கரம் நின்று ஆற்றுகின்ற ஆகமத்தினை தன்கரம் எடுத்து சிவத்தின் திருவடியில் சமர்ப்பிக்கின்ற அற்புதமான நிலைகள் நடந்தேறுவதற்கு கணங்கள் தயார் நிலை கொண்டுள்ளன என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அகமகிழ்வு அற்புதமாக ஒவ்வொரு சீடனும் உள்ளுக்குள் உணர்ந்த நற்காட்சிகள் பொற்காட்சிகள் அவரவர்கள் ஆகம நிலை வெற்றி பெறுகின்ற அற்புதமான நிகழ்வுகள் உரைக்கின்ற பொழுது அகத்தியனுக்குள் இருந்து எழுந்த ஆனந்தம் சிவ ஆனந்தமாய் பீரிட்டு கிளம்பிய கண்களின் அகத்தியனின் ஆனந்த கண்ணீரை கண்டவனுக்கு அகத்தியன் யாம் நற்பரிசொன்று வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் நடந்தேறும் இம்மகா சபையினுடைய கிளை நிலைகளாய் இரு கிளை நிலைகளின் கிளை சபை நிலைகளின் நிர்வாக காரிய நிலைகளை தன்கரம் ஆற்றி ஏற்று நடத்துகின்ற அற்புதமான சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்னும் பழம் இருக்கா? எங்க அங்க இருக்கா? எடுத்து போறியா?
நல்நிலையாய் ஏற்று நடத்தும் அற்புத கிளை சபையினுடைய அருள் ஞான நடவடிக்கை நிலைகள் நல்நிலையாய் இனி உயர்ந்தோங்கி நிற்பதற்குரிய நல்லாசியை அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அக
தான் நாடி செல்வோர் தன்னை நாடி வருவோர் உரைத்த அக்கணமே இறைஞான சபையினுடைய உண்மை நிலைதனை உணர்வதற்குரிய அற்புதமான ஆசிகளையும் அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை மலைத்தொடரின் வடதிசையில் அமர்ந்திருக்கும் கொங்குதேய கிளை சபைக்கு அடுத்த நிலையாக அதிலிருந்து அதிலிருந்து அடுத்தாற்போல் வருகின்ற பூஜை நிலைக்கும் அடுத்து வருகின்ற பூஜை நிலைக்கும் இடையிலான காலகட்டங்களில் நெல்லையப்பனும் காந்திமதி அம்பாளும் அமர்ந்து அரசாளும் அற்புத அத்தலமதில் ஏற்புடைய நற்கிளைச்சபை காண
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய நற்கிளைச்சபை கண்டு அச்சபைதனில் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதற்குரிய அத்தகைய காலத்தினை அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
கொங்கு மண்டல தேயத்தின் அடுத்த அடுத்தாற்போல் வருகின்ற காலகட்டத்தில் நெல்லை சீமையில் நட நடைபெறுவதற்குரிய ஆசிகள் நாம் வழங்குகிறோம்.
மாயாமா நீங்க தான்.
அங்கு அமர்ந்திருக்கும் கிளைச்சபை கணங்களின் அற்புத ஆற்றலோடு உடன் வரும் உடன் வரும் ஆற்றலினை தன்னகம் கொண்டிருக்கும் அற்புதமான சீடர்களுக்கு அகத்தியன் வழங்கும் அருளாசி. தவநிலைக்கு சென்று விட்டான் சீடன். நற்பெருமகா ஆற்றலோடு இத்தலமதை கைலாய தலமாக மாற்றி சிவத்தின் நடனத்தை தன் கண் முன்பாக அகத்தியன் முன்பாக நடனமாடி நின்ற அற்புத சிறுமிக்கு அகத்தியன் வழங்கும்
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
அருள்நிலையோடு நல் இகலோக நலவள ஆரோக்கிய நிலையோடு வளம் வர யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அருள்நிலையாய் எழுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.